வணக்கம், big topic with Karthik MaayaKumar. டைனோசர்ஸை பற்றி நம்ம திரும்ப விளக்கம் கொடுக்கறதுக்கு ஒரு வீடியோ அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். dinosaur இனம் இன்னும் அழியல, உயிரோடு தான் இருக்குது அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொன்னாங்கன்னா, ஏன்பா பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க இப்படி தான் சொல்லுவோம். ரைட்டு, கரெக்டாக அதுதான். ஆனால் வீடியோ ஃபுட்டேஜ் ஒன்று ஆதாரமாக காமிச்சு பார்த்தீங்களா dinosaur குட்டிலாம் ஓடுது, உயிரோடு தான் இருக்குது, எப்பயாச்சும் நம்புறீங்களா அப்படின்னு ஒரு அறிவாளி நம்ம கிட்ட இருந்து கேட்டால் எப்படி இருக்கும்? இப்போ இந்த வேலையை பல பேரும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கே இந்த வீடியோவை காமிச்சு, ப்ரோ என்ன ப்ரோ dinosaur இனமே அழிஞ்சதா சொன்னீங்க, ஆனால் உயிரோடு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. என்னப்பா இது புதுசாக இருக்கு, உள்ளே போய் ஃபேக்ட் செக் பண்ணும்போது தான் தெரியுது நம்ம ஆளுங்களை எவ்வளோ ஈஸியாக ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த பர்டிகுலர் வீடியோங்க. இதில் இந்த ஜுராசிக் பார்க் படத்தில் கழுத்து நீளமாக ஒரு டைனோசரை காட்டுவாங்க பாருங்க, இந்த இலத்தழையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க, அந்த dinosaur இனத்தோட குட்டி dinosaurs மாதிரி நிறைய ஓடிக்கிட்டு இருக்கா அங்கேயும் இங்கேயும். இந்த வீடியோ செம ட்ரெண்டுங்க, இணைய முழுக்கவே செம ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோவை மேற்கொள்ளிட்டு தான் எல்லாருமே சொல்கிறது, அமெரிக்காவில் ஒரு வனப்பகுதிக்குள்ளே இந்த dinosaur குட்டிலாம் சுற்றிக்கிட்டு இருக்கு, ஸோ நம்ம மனித குலத்துக்கு அடுத்து வர்ற பேராபத்து இதுதான் உருட்டை வழக்கம் போல உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் உண்மை என்னதை பற்றி சொல்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைனோசருக்கும் அந்த உயிரினத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த அமெரிக்காவில் ரக்கூன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பிரதான வகை ஒன்று இருக்குங்க. அதோட ஷேப் கிட்டத்தட்ட டைனோசரோட ஷேப் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த வீடியோவில் கொஞ்சம் எடிட் வேலையெல்லாம் பார்த்துட்டு அந்த ஒரு வீடியோ தூக்கி அப்லோட் பண்ணிட்டு இதுதான் அந்த குறிப்பிட்ட டைனோசர்னு கதையை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் ரக்கூன் வகைகளில் ஒன்றுத்தோட வீடியோவை தூக்கி போட்டு தான் இப்போ டைனோசர்னு கதை கட்டிட்டு இருக்காங்க. இது போல dinosaur சார்ந்த வதந்தி பரவுறது இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி நிறைய தரமான சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதில் நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லணும்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் அக்டோபர் மாதம் ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போச்சு. ஆக்சுவலாக அந்த வீடியோ உண்மை, அதில் இருந்த பொருட்கள் உண்மை, எடிட் எதுவும் பண்ணல. ஆனால் சொல்லப்பட்ட தகவல் மட்டும் மிகைப்படுத்தப்பட்ட தகவலாக அமைஞ்சிருந்துச்சு. என்னன்னா, நம்ம பெரம்பலூர் பகுதி இருக்குல்ல, அங்கே இருந்து dinosaur படிமங்கள், டைனோசரோட முட்டைகள்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அந்த வீடியோவில் காட்சி பதிவாக இடம் பிடிச்சி பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே ஷாக் ஆனாங்க ஆரம்பத்தில். ஏன்னா பெரம்பலூர்ல dinosaur லாம் வாழ்ந்திருக்கா, உலகம் முழுக்க வாழ்ந்திருக்கா, அப்போ இங்கே வாழ்ந்திருக்கணுமே, அப்போ அதோட எச்சங்கள் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும், இன்னும் அகழாய்வு பணி பெருசாக முன்னெடுக்கப்பட்டா அது இதுன்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் விளக்கம் கொடுக்குறேன்.
நீங்கள் பார்த்த வீடியோ சாட்சாத் நம்ம தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். அதுவும் dinosaur கிடைச்சதா சொல்லிட்டு பல பேர் கிளப்பிட்டாங்களே, அந்த பகுதியில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். அதோட உண்மைகள் என்னென்னதை பற்றி காப்பாட்சியர் சிவகுமார், தியாகராஜன் இவர் ஒரு ஹிஸ்டரி ப்ரொஃபஸருங்க அவர், அப்புறம் புவியியல் வல்லுநரான ரமேஷ் அவர்கள், மூணு பேரும் தனித்தனியாக விளக்கங்களை கொடுத்தாங்க. ஆனால் இந்த மூன்று விளக்கங்களை ஒன்று கூட இந்த ஜுராசிக் பார்க் கதை இருக்குது பார்த்தீங்களா, அதோடு ஒத்தே போகலை. முதல்ல காப்பாட்சியர் சிவகுமார் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆமனைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ரெண்டு அடுக்கு மேலே வரைக்கும் ஒரு பழமையான பொருள் மேலே மண்ணு திட்டா படியும் பார்த்தீங்களா, இதோட மூன்றாவது அடுக்கு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட முட்டை வடிவில் ஷேப் இருக்கும் அதுக்கு. இதை பேஸ் பண்ண அந்த படிவத்தை இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நம்ம ஊரில் இருக்க ஒரு சிலர் டைனோசரோட முட்டை, இந்த முட்டையோட ஓடு ஒரு கோடி போகும், உள்ளே இருக்கிறது ரெண்டு கோடி போகும், அது இதுன்னு திமிங்கல கதை இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கட்டவித்து விட ஆரம்பிச்சாங்க. ஆனால் காப்பாட்சியர் சிவகுமார் தெளிவாக இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனை முன் வச்சார். ஒன்று. ரெண்டாவது தியாகராஜன் ஹிஸ்டரி ப்ரொஃபஸர் என்ன சொன்னார்னா, சுண்ணாம்பு பாறை இருக்குல்ல, இதுதான் அது, மற்றபடி இதுக்கும் dinosaur முட்டைக்கும் சம்மந்தமே இல்லைன்னு முடிச்சிட்டாரு. மூணாவதா புவியியல் வல்லுநரான ரமேஷ் அவர்கள் என்ன சொன்னாங்க, கடல்வாழ் உயிரின படிமம் இருக்குல்ல, அதுதான் இதுன்னாங்க. மேபி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த நிலப்பரப்பு நீர்ப்பரப்பாக இருந்திருக்கலாம். அந்த நீர்நிலையில வாழ்ந்துகிட்டு இருந்த உயிரினங்கள் அதுக்கப்புறம் அந்த இடத்துல மடிஞ்சு அது படிமமாக மாறி இருக்கலாம். இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாங்க. ஸோ இவங்க மூன்று பேரோட எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன்லையும் dinosaur பற்றி ஒரு குறிப்புன்றது சுத்தமாக இல்லை. சரி, நம்ம ஊரை விடுங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் மாதம் சைனாவை பேஸாக வச்சுக்கிட்டு இன்னொரு வீடியோ எடுத்து வெளியிட்டு கலப்பனாங்க பாருங்க உருட்டுகளை, வேற லெவலில் இருந்துச்சு அது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, ஒரு dinosaur குட்டியை சீனாவில் இருக்க யாரோ கையில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த வீடியோ வெளியிட்டு நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சைனா வந்து டைனோசரோட டிஎன்ஏ இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி இது போல ஒரு உயிரினத்தை திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. இந்த dinosaurs ரீக்ரியேஷன் ப்ராசஸ்ல சைனா இந்த உலகத்தோட முன்னோடியா இருக்கு, அவங்க ஜெயிச்சிட்டாங்க, பல நாடுகள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கு, ஆனா இப்போ டாமினண்டா இருக்க சைனான்னு பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா அந்த கூற்று இப்போ வரைக்கும் இருக்கதாங்க செய்யுது. பல நாடுகள் இந்த அழிஞ்சு போன டைனோசர்ஸை திரும்ப உயிர்ப்பிச்சு கொண்டு வரதுக்கு எதனா வழி இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை, அந்த ஆய்வு போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்காக கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்களே இந்த வீடியோ காட்டி, அதுதான் பொய்ன்னு சொல்றேன். சீன விஞ்ஞானி கையில் அந்த டைனோசரை பிடிச்சிருக்க மாதிரி சொன்னோம் பாத்தீங்களா, இந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் உண்மையை உடைக்கிறேன்.
它的名字叫复制龙宝宝。这什么？这是？恐龙，小恐龙，复制龙。哦。对。
இந்த வீடியோ எடிட் பண்ணப்படுறது கிடையாதுங்க, அங்கே நடந்த விஷயங்களை அப்படியே காட்சி பதிவாக எடுத்து தான் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அதில் உண்மை என்னன்னா, அது ஆக்சுவலாக உயிரோடு இருக்கிற ஒரு dinosaur கிடையாது. அது ஆக்சுவலாக ரொபாட். அந்த ரொபாட்டை சீனாவில் இருக்க ஆய்வாளர்கள் உருவாக்கி இருந்தாங்க. புரோட்டோடைப்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உருவாக்கி இருந்தாங்க. இந்த வீடியோ எடுத்து போட்டு தான் பல பேரும் கிளப்பி விட்ட கதை, இறந்து போன டைனோசர்ஸை திரும்ப கூட்டு வந்துட்டாங்க அப்படின்ற கதை. சரி, ஓகே விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறதான் டைனோசர்ஸை பற்றின உண்மையான ஆய்வுகள் உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கல, இதுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்க முக்கியமான விஷயங்கள் எல்லாத்த பத்தி இப்ப பார்க்கலாம். மனுஷனுக்கு முன்னாடியே வாழ்ந்த உயிரினமாக தான் டைனோசர்ஸை ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் கருதுறாங்க. ஆனா நாம இருக்கோம், dinosaurs இல்லை. ரெண்டு காரணங்களால dinosaur இனமே அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணு உங்களுக்கு எல்லாம் பரிச்சயமான ஒரு காரணம் தான், ராட்சத விண்கல் ஒண்ணு பூமியை தாக்கி அது ஏற்படுத்தின தாக்கத்தினால dinosaur இனம் அழிஞ்சிருக்கலான்ற ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த பூமியோட தட்ப வெட்ப நிலை இருக்குல்ல, இதுல மாற்றம் பெருசா ஏற்பட்டு மீதம் இருந்த dinosaur இனமே அழிஞ்சு போயிட்டு தான் ரெண்டாவது கூற்று. இது ரெண்டுத்தையும் மனுஷன் ஒருத்தன் கூட பார்க்கல. அப்படி இருக்கிறதுனால தான் இது வெறும் கூற்றுன்னு சொல்றேன். இந்த உலகம் முழுக்கவே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த dinosaur படிமங்கள் இருக்குல்ல, இதை தேடி ஆய்வாளர்கள் கூட போய்கிட்டே தான் இருக்கு. ரிசல்ட் கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடைச்சிட்டே இருக்கு. ஆப்வியஸ்லி நிறைய இடங்கள்ல கிடைக்கிற இந்த டைனோசர்ஸோட எலும்பு கூடுகளா இருக்கட்டும், படிமங்களா இருக்கட்டும், முட்டைகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ற வேலையை பெருசா பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லை உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா நூற்றி எண்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய அவ்வளோ ஆண்டுகள் பழமையான ஒரு dinosaur படிமம், ஒரு எலும்பு கூடு சைனால கிடைச்சது. அங்கே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்தப்போ தான் இந்த எலும்பு கூடு இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த எலும்பு கூட சிதிலமடையாம அதை வெளியே எடுக்கிறதுக்கு அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க.
இன்னொரு கேள்வி மனசுல வரலாம், இந்த dinosaur படிமத்தை விட்டுருப்பாங்க, அந்த முட்டை சொல்றாங்களே அது உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், dinosaur முட்டைகளும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா உயிர் ஓட்டம்ன்றது சுத்தமா அதுல கிடையாது. ஏன்னா பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது, அதுல எப்படி உயிரோட்டம் இருக்கும்? இதுல இந்த உலகத்துல முத முறையா ஃபர்ஸ்ட் சயின்டிபிக்கலி டாக்குமெண்டட் எக்கு, அதாவது முத முறையா dinosaur முட்டை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி நைன் அந்த டைம்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. தெற்கு பிரான்ஸ் இருக்குல்ல அந்த பகுதியில தான். இதை கண்டுபிடிச்சவர் ஒரு கத்தோலிக்க மத குருங்க. அவர் பேரு Jean Jacques Bush. The first scientifically documented, இதை விட்டுருங்க. அடுத்தபடியா ஃபர்ஸ்ட் சயின்டிபிக்கலி ரெக்கக்னைஸ்டு, இந்த கேட்டகரி கீழே வந்த முட்டை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல மங்கோலியால. இதுக்கப்புறம் தான் பல நாடுகள்லையும் dinosaur முட்டைகள் கண்டெடுக்கப்பட்டுச்சு மண்ணுக்கு கீழே இருந்து. அதை எடுத்து ஆய்வு பண்ற வேலையை ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போல கிடைக்கிற முட்டைகள்லாம் இருக்குல்ல, dinosaur முட்டைகள், இது எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தின பிற்பாடு தான் ஆய்வாளர்கள் தெளிவான நிலைப்பாட்டுக்கே வராங்க. நாம எதில் வேணா கூற்றை முன்வைக்கலாம், ஆனா டைனோசர்ஸை பொறுத்த வரைக்கும் அதுங்க முட்டையிட்டு அதுக்கப்புறம் குஞ்சு பொரிக்கிற வேலையை பார்த்துருக்கு. ஸோ அதுங்க டைரக்டா குட்டிகளை போடலை, முட்டையிட்டு அதுக்கப்புறமா தான் குஞ்சு பொரிச்சிருக்குன்ற முடிவுக்கு ஆய்வாளர்கள் வராங்க. இதுக்கு எல்லாமே காரணம் அந்த முட்டைகள், அந்த ஆய்வு முடிவுல கிடைச்ச ரிசல்ட் தான். இந்த ரிசல்ட் கிடைச்ச உடனே ஆய்வாளர்கள் என்ன அடுத்த கட்ட ஆய்வு நிகழ்ச்சியை கொண்டு போறாங்கன்னா, முட்டையிடுறது பெரும்பாலும் பறவைகள் பண்ற வேலை. ஸோ பறவை இனமா இந்த dinosaur எதுக்காக இருந்திருக்க கூடாது அப்படின்ற கண்ணோட்டத்துல இப்ப ஆய்வை ஃபர்தரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த உலகம் முழுக்க நிறைய dinosaur முட்டைகள்லாம் கிடைக்குதுன்னு சொன்னோம் பாத்தீங்களா? இப்படி கிடைக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப பாதுகாக்கப்படுற, அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவா இந்த பேபி டைனோசரை பார்க்குற அளவுக்கு ஒரு முட்டை சைனால கிடைச்சதுங்க. இப்போ வரைக்கும் இந்த மோஸ்ட் வேர்ல்ட் ப்ரிசர்வ்டு எக்கா அதை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரமாவது வருஷம் அது அங்கே கிடைச்சது. அந்த எக்கை நீங்களே பாருங்களேன். ஆக்சுவலாக அதை த்ரீ டிலேயே கூட மேக் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஒருவேளை அதுக்குள்ள பேபி dinosaur உயிரோடு இருந்தா அது எப்படி இருந்திருக்கும்னு த்ரீ டி கற்பனை காட்சியும் வெளியிட்டிருக்காங்க. அது கூடவே அந்த ஒரிஜினல் எக் இருக்குல்ல, அதோட வெளிப்புறம் உட்புறம் எல்லாத்தையுமே வெளியிட்டிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் அடுத்தபடியாக பார்த்தோம்னாக்கா கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் இந்த ஸ்க்ரீனில் ஒரு லேடி தெரியுறாங்களே, இவங்க ஒரு சாதனையை முன்னெடுத்திருந்தாங்க. ஏன்னா இவங்க தலைமையில கிளம்பி போன டீம் தான் அந்த சாதனையை படைச்சிருந்தாங்க. இவங்க பேரு ஜெசிகா பாக்கர். இவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, விக்டோரியாவோட கேப் ஆட்வே பகுதி இருக்குல்ல, இங்க அகழாய்வு முன்னெடுத்துட்டு இருந்தப்ப ஒரு முதுகெலும்பு புதை படிவத்தை இவங்க கண்டுபிடிச்சாங்க. சாதாரண புதை படிவம் அது கிடையாதுங்க. இந்த டைனோசார்ஸ்ல ரொம்ப அரிய வகையா ஒரு டைனோசரை பார்ப்பாங்க. அது பேரு எலாஃப்ரோசார்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அரிதினும் அரிதான எலாஃப்ரோசாரோட அந்த முதுகெலும்பு புதை படிவத்தை தான் இவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த வகை டைனோசர்ஸ்க்கு இன்னொரு பட்ட பேர் பார்த்தீங்கன்னா லைட் ஃபுட்டட் லிசார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலாஃப்ரோசாரோட ஷேப் இருக்குல்ல, அதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும்.
அதோட கழுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்டு இருக்குங்க. இந்த தாவர உண்ணியா ஒரு dinosaur இருந்ததா படங்களை பார்த்துட்டு போல லிட்டரா அதோட கழுத்து ஷேப்போட ஒத்து போகும். அதோட கைகள் மற்ற டைனோசர்ஸ்க்கு இருக்க மாதிரி குட்டையா இருக்கும், ஆனால் இன்னும் ரொம்ப குட்டையா இருக்கும். அதுக்கு ரொம்ப ரொம்ப லேசான உடலும் அதோட நீளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு மீட்டர்ல ஆரம்பிச்சு ஆறு மீட்டர் நீளம் வரைக்கும். அடல்ட் ஸ்டேஜை இந்த dinosaur எட்டுது அப்படின்னா, இந்த வகை எலாஃப்ரோசார் dinosaur எட்டுது அப்படின்னா அந்த நேரத்தில் அதோட பற்கள்லாம் விழுந்துருமா. மற்ற dinosaur கிட்ட இருந்து இதை பிரிச்சு காட்டுறது இந்த ஒரு பண்பு தான். பற்கள் விழுந்த டைனோசரால எப்படி அதுக்கப்புறம் உணவை உண்டிருக்க முடியும்? அதுலயும் குறிப்பா அசைவ உணவுகளை கடிச்சு சாப்பிட்டு இருக்க முடியும்? இந்த கேள்விக்கான பதிலை தேடி ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் பயணப்பட்டு இருக்காங்க. பதினோரு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியால இந்த எலாஃப்ரோசார் வகை டைனோசர்கள் வாழ்ந்திருக்கலாம்னு நம்பப்படுது. ஆஸ்திரேலியால கண்டெடுத்த முதல் எலாஃப்ரோசாராவும் முந்தைய படிவம் காமிச்சேன் பாருங்க, அது திகழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஆய்வு தொடர்ந்துகிட்டு இருக்கு மண்டையோட்டை தேடி. ஏன்னா முதல்ல ஒரு கேள்வி எழுப்பினால அதுக்கு பற்கள் விழுந்த பிற்பாடு எப்படி அது உணவுகளை உண்டிருக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கான ஆன்சர் அதோட மண்டை ஓடு கிடைச்சிட்டா எங்களால் கண்டுபிடிக்க முடியும்னு இவங்க சொல்றாங்க ஆய்வாளர்கள். கங்காரு தோற்றம் இருக்குல்லங்க, அந்த தோற்றத்தோடு அப்படியே ஒத்து போகுது இந்த எலாஃப்ரோசார். நீங்க பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்றீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே ஒரு பிளானை வகுப்பீங்களா, எங்கெங்கெல்லாம் போகணுன்ட்டு. அந்த டைம்ல கண்டிப்பா இந்த மியூசியம் எங்கன்னா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா போங்க. ஏன்னா பல மியூசியம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த டைனோசர்ஸோட எலும்புகள் படிமங்கள் இருக்குல்ல, இது எல்லாம் காட்சிப்படுத்தி வச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி மியூசியம் இருக்குல்ல, அங்க வேற லெவல்ல இருக்கும் இதோட எல்லா விதமான அழகிய காட்சி படைப்புகளும். டீரெக்ஸ் இருக்குல்லங்க, dinosaur இனத்திலேயே ரொம்ப ஆபத்தானதா கருதப்படும் பாருங்க. எல்லா dinosaur படங்களையும் அதுதான் பிரதான வில்லன் மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட டீரெக்ஸ் பிக்ஸ்டானையும் உங்களால அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி மியூசியம்ல பார்க்க முடியும். அதீத உடல் எடை கொண்ட விலங்குகள் பட்டியலை டைனோசரை பிரதானமாக ஆய்வாளர்கள் பார்க்கறாங்க. அவ்வளோ உடல் எடையோடு அது ஒரு காலை எடுத்து இப்படி பூமியில வைக்கிறப்ப அந்த இடத்துல எந்த அளவுக்கு அதிர்வும் அச்சும் ஏற்பட்டிருக்கும் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது அதை. அந்த மாதிரி இப்போ வரைக்கும் உலகம் முழுக்கவே பல இடங்கள்ல பாறைகள்ல வரைக்கும் அந்த கால் தடங்கள் பதிஞ்சிருக்கு. இது மாதிரி டைனோசரோட கால் தடங்கள் இருக்குல்ல, இதை ஆய்வு பண்ற வேலையவும் பல ஆய்வாளர்கள் ரொம்ப டீட்டெயிலாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க அடுத்து பார்க்க போறது முக்கியமான ஃபேக்ட்ஸுங்க. அதாவது டைனோசர்ல எவ்வளவோ இனங்கள் இருக்கிறதா பல பேரும் சொன்னாலும் அந்த எல்லா இனங்களும் ஏழு வகைகளுக்குள்ள வந்து அடங்கிடும். முதல்ல அந்த ஏழு வகைகள் என்னென்ன, அதோட பிரத்யேக குணாதிசயங்கள் என்னென்ன, அதை பத்தி பாத்துருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னும் பல விஷயங்களை பத்தி பேசலாம். இதுல முதல் வகை பார்த்தீங்கன்னா தெரப்பாடுங்க. இது ஒரு இறைச்சி பிரியரா அப்ப வாழ்ந்திருக்கலாம். வலுவான கால்கள் இதுக்கு அடையாளம். அண்ட் எப்போ மற்ற டைனோசர்கள் இருக்க மாதிரி குட்டையான கைகள்.
அண்ட் ரெண்டாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரோபாட்ஸ். இதெல்லாம் நீங்கள் படத்தில் நிறையவே பார்த்துருப்பீங்க. தாவரத்தை மட்டுமே சார்ந்திருந்த ஒரு dinosaur வகையாக திகழ்ந்திருக்கலாம். இதுக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீளமான கழுத்து அண்ட் நீளமான வாலுங்க. மூணாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிகோசார். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் இந்த ஒரு உயிரினம். இது ரொம்பவே மெதுவானதுங்க. இப்போ முள்ளமன்றி பார்ப்போல அதோட மூமெண்ட் எப்படி இருக்கும், இதை ஒத்து தான் இதோட மூமெண்ட்டாக இப்போ இருந்திருக்கலாமா. இதுக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூர்மையான எலும்பு ஓடுகள். இதோட உடம்புல கழுத்து பகுதியில் ஆரம்பித்து வாலோட நுனி வரைக்கும் எலும்பு ஓடுகள் இதை பாதுகாக்குமா. நாலாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோசாரியா. இதுக்கு அடையாளமே இதோட கவச ஓடு தாங்க. இந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, முதுகுக்கு மேலே இந்த கவச ஓடு தான். இது ஆக்சுவலாக உடம்புக்கு மேலே ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆக்குபை பண்ணியிருக்குமா. ஐந்தாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா செரட்டாப்சியன்ஸ். இதுக்கு அடையாளம் நாலு கால்களை யூஸ் பண்ணும். ஏன்னா நிறைய dinosaur வகை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பின்னங்கால்களை மட்டும் தான் யூஸ் பண்ணும். ரெண்டு முன்னாடி குறுகின கைகள் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நான்கு கால்களை யூஸ் பண்ணோம். மூன்று கொம்புகள் இதுக்கு மிகப்பெரிய அடையாளம். முன்னாடி முகத்தில் மூன்று கொம்புகள் இருக்கும். தடிமனான தோலுங்க. கழுத்துல பெரிய கவசம் ஒன்று இருக்கா, இதை தொடர்ந்து அப்படியே தடிமனான தோல் இதுக்கு இருக்குமா. ஆறாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்னித்தோபாட்ஸ். கிட்டத்தட்ட கங்காரோட உருவத்தை அப்படியே ஒத்து இருக்கு பாருங்க. இதோட அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்காரு மாதிரியே முன்னங்கைகள் அவ்வளோ சுருங்கி இருக்குமா. கிட்டத்தட்ட அதோட ஷேப் அப்படியே இருக்குமாங்க இதுக்கு. அல்டிமேட்டாக ஏழாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கிசெஃபலோசாரியா. இதுக்கு என்ன அடையாளம்னா வலிமையான மண்டை ஓடுங்க. இது தெரியுது இல்லைங்க, இதோட தலையில ஒரு அமைப்பு. இது ஆக்சுவலாக அதோட ஸ்கல் பேஸா. இது அப்படியே தலைக்கு மேலே இருக்குமா அது. அப்போ எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்க. இதுதான் இதுக்கு பாதுகாப்பு அரணாவும் திகழ்ந்திருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏழு வகை dinosaurs, இதுலயே உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு வகைக்குள்ளேயும் நிறைய வகைகள் போய்கிட்டே இருக்கும். இது மாதிரி என்னென்ன வகை dinosaurs இருக்கு, அதோட உருவ அமைப்பு ஆய்வாளர்கள் எப்படி முன்னிறுத்திருக்காங்க கிடைச்ச படிமங்களை பேஸ் பண்ணி இதையும் ஃபுல்லா பார்த்துட்டு வந்துருங்க. முதல்ல தெரப்பாட். இந்த ஏழு வகைகள் சொன்னால அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா தெரப்பாட். இந்த தெரப்பாட் தான் அதிகமான வகை பிரிவுகளை கொண்டு இருக்கு. இதுல முதல் வகைன்னு பார்த்தீங்கன்னா Albertosaurus, Allosaurus, Baryonyx, Carnotaurus, Compsognathus, Coelophysis, Deinonychus, Giganotosaurus, Ornithomimus, Megalosaurus, Saurophaganax, Oviraptor, Spinosaurus, Tyrannosaurus, Tyrannotitan, Velociraptor and இந்த தெரப்பாடு வகைகள்லேயே கடைசி வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா யாங்சுவானோசாரஸ். இதுக்கு அடுத்தபடியாக சாரோபாட்ஸ் வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா Apatosaurus, Brachiosaurus, Diplodocus, Giraffatitan, Jobaria, Macrosaurus, Mamenchisaurus, Giganotosaurus and இந்த சாரோபாட்ஸ் வகையில் கடைசியாக பார்த்தீங்கன்னா சீஸ்மோசாரஸ்ங்க. இதுக்கு அடுத்தபடியாக ஸ்டிகோசா இதோட வகைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டிகோசாரஸ் அண்ட் கென்டோசாரஸ். அடுத்ததா ஆங்கிலோசாரியா வகைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆங்கிலோசாரஸ், இழுப்போசெஃபாலஸ், மின்மி. அண்ட் அடுத்ததா செரட்டாப்சியன்ஸ் இந்த வகைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிட்டாகோசாரஸ், ஸ்டைரகோசாரஸ், இதிலே பார்த்தீங்கன்னா ட்ரைசெரட்டாப்ஸுங்க. அண்ட் இதுக்கு அடுத்தபடியா ஆர்னித்தோபாட்ஸ் இந்த வகைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா லெசத்தோசாரஸ், கரித்தோசாரஸ், பாரசாரோலோஃபஸ், இகுவானோடன். அண்ட் இந்த பட்டியல கடைசி வகையாக கருதப்படுறது பாக்கிசெஃபலோசாரியாங்க. இதுல மொத்தமாகவே ரெண்டே ரெண்டு வகைகள் மட்டும்தான். ஒன்று ஸ்டிகோசெராஸ் அண்ட் இன்னொன்று பாக்கிசெஃபலோசாரஸ். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்தியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை அப்படியே அப்பட்டமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிடாதீங்க. ஏன்னா நீங்கள் நம்புறதுனால தான் பல பேருக்கு அதை ஷேர் பண்ணி விட்டுறீங்க. ஒரு செய்தியோட உண்மை உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஆழ்ந்த ஆய்வு அவசியம். ஆழ்ந்த ஆய்வு தான் ஆழமான செய்தியோட அடித்தளமே. இதை மைண்டில் ஃபுல்லாக நிலைநிறுத்திக்கங்க. ஸோ இதுக்காக தான் உங்களுக்கு இதுக்கப்புறம் டைனோசர்ஸை பற்றி எந்த டவுட்டும் வரக்கூடாதுன்னு இவ்வளோ பெரிய கான்டென்ட்டை மேக் பண்ணியிருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.